தலிபான் தலைவர் இந்தியாவில் உள்ள ஒரு மத பள்ளியில் இது ஒரு சாதாரண சந்திப்பல்ல. இதன் பின்னால் தெற்காசியாவின் அரசியல் எதிர்காலத்தையே மாற்றக்கூடிய ஒரு ரகசிய நோக்கம் உள்ளது. ஆப்கானிஸ்தானின் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முத்தகி உத்தரப்பிரதேசத்தின் வரலாற்று சிறப்புமிக்க தாருல் உலூம் தேவ்பந்திற்கு வருகை தந்துள்ளார். பல நூற்றாண்டுகள் பழமையான ஆன்மீக உறவை புதுப்பிப்பதே இந்த பயணத்தின் நோக்கம் என்று அதிகாரப்பூர்வமாக கூறப்படுகிறது. ஆப்கானிஸ்தான் மற்றும் தேவ்பந்த் அறிஞர்களுக்கு இடையே ஆழமான உறவு இருப்பதாக அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் அரசியல் வல்லுநர்கள் இதை வேறு கோணத்தில் பார்க்கிறார்கள். பாகிஸ்தானை சார்ந்திருப்பதை குறைப்பதற்காக ஆப்கானிஸ்தான் எடுக்கும் ஒரு முக்கியமான அரசியல் நடவடிக்கையாகும் இது. பல ஆண்டுகளாக தேவ்பந்துடனான தொடர்பை பயன்படுத்தி பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானில் தனது செல்வாக்கை நிலைநிறுத்தி வந்தது. தலிபான்களின் ஆன்மீக மையம் என்ற ஏகபோகத்தை பாகிஸ்தான் அனுபவித்து வந்தது. ஆனால் இப்போது தலிபான்கள் அந்த இடைத்தரகரை தவிர்த்து தங்கள் சித்தாந்தத்தின் பிறப்பிடமான தேவ்பந்துடன் நேரடி உறவை ஏற்படுத்த முயல்கின்றனர். இதை ஆன்மீக ராஜதந்திரம் என்று அவர்கள் கருதுகின்றனர். இந்தியாவுடன் கலாச்சாரம் மற்றும் அரசியல் பேச்சுவார்த்தைகளுக்கு ஒரு புதிய கதவை திறப்பதே அவர்களின் நோக்கம். இது பாகிஸ்தானின் ஏகபோகத்திற்கு விடுக்கப்பட்ட நேரடி சவால். இது ஒரு ஆன்மீக பயணம் மட்டுமல்ல, தெற்காசியாவின் அரசியல் சமன்பாடுகளை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ராஜதந்திர நடவடிக்கையாகும்.